Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் ஒரு வீடியோ ஒரு டீட்டெயில் கேட்டிருந்தாங்க. அது என்ன டீட்டெயில் அப்படின்னா ப்ரைஸ் லிஸ்ட், விலைப்பட்டியல். பொதுவாக ஜெராக்ஸ் கடைக்கு வந்து விலைப்பட்டியல் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய ஜெராக்ஸ் கடை பார்த்தீங்கன்னா இப்போது உங்கள் ஏரியாவில் ஒரு ஏரியாவுக்குள்ளே ஒன்று ஒன்று தான் இருக்குது அப்படின்னா அந்த விலைப்பட்டியல் வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது. ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்க, உங்கள் ஷாப் பக்கத்தில் ஆல்ரெடி இல்லை புதுசாக ஏதாவது ஜெராக்ஸ் கடை இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்கள் விலைப்பட்டியல் வந்து நீங்கள் கரெக்டாக வைக்கணும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு எடுத்தால் கூட எதுக்கு எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தான் எல்லாரும் போவாங்க. நம்மளும் அப்படி தான் போவோம். அது பெரிய தப்பு கிடையாது. பட் நம்ம வந்து விலைப்பட்டியலை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ஜெராக்ஸ் கிடைக்கக்கூடிய விலைப்பட்டியல் ப்ரைஸ் லிஸ்ட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஜெராக்ஸ் காஸ்ட் எவ்வளவு, சிங்கிள் சைடு ஜெராக்ஸோ பிரிண்டோ காஸ்ட் எவ்வளவு, டபுள் சைடு ஜெராக்ஸோ பிரிண்டோ காஸ்ட் எவ்வளவு, A4 legal A3, இந்த மூணு வரைக்கும் நம்ம இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லேமினேஷன் பார்த்தீங்கன்னா 4-5 சைஸ் இருக்குது. ID card, Aadhaar card, A4 size, legal size, A3 size. So இதில் இது எல்லாமே சேர்த்து இதில் ப்ரைஸ் லிஸ்ட் பார்க்க போகிறோம். அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பைரல் பைண்டிங். ஸ்பைரல் பைண்டிங் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல இதான். நீங்கள் ஜெராக்ஸ் கடை வச்சுருந்தீங்கன்னா லேமினேஷன் கண்டிப்பாக இருக்கணும், ஸ்பைரல் பைண்டிங் கண்டிப்பாக இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுடைய டெய்லி வருமானம், டெய்லி டார்க்குன்னு சொல்ல முடியுமா, ஒரு 3000மோ 2000மோ அதை அச்சீவ் பண்ண முடியும். வெறும் ஜெராக்ஸ் பிரிண்ட் அவுட் மட்டும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் நமக்கு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து ஜெராக்ஸு பிரிண்ட்டு அதை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 பேப்பர் பார்ப்பீங்க இந்த வீடியோவில். அது என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து A4 நம்பருங்க, ஃபிங்கர் வச்சுக்கோங்களேன் என் கையில். இது வந்து A4 size, A4 size. இந்த க்ரீன் கலர் வந்து லீகல் லெஜர்னு சொல்லுவோம், லீகல் சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா A3, பக்கத்து பக்கத்தில் வச்சா தெரியும், சைஸ் பார்த்தாலே தெரியும். சென்ட்ரல் இருக்கிறது வந்து A4 legal A3. இப்போ பொதுவாக வந்து நீங்கள் வந்து ஒன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜெராக்ஸ் காஸ்ட்டும் பிரிண்ட் காஸ்ட்டும் மேட்ச் பண்ணிடுங்க. உதாரணத்துக்கு நான் நம்ம ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸ் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஜெராக்ஸ் எல்லாம் சரி, பிரிண்ட் எடுத்தாலும் சரி, சிங்கிள் சைடு வந்து 3 ருபீஸ் நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு 3 ருபீஸ் மேட்ச் பண்ணால் உங்களுக்கு ஓரளவு ப்ராஃபிட் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து ஜெராக்ஸ்னாலும் சரி, பிரிண்ட்னாலும் சரி. ஏன் சார் ஜெராக்ஸுக்கும் பிரிண்ட்டுக்கும் நீங்கள் எல்லாம் ஒரே காஸ்ட் கேட்க போடுறேன், இது வைக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரே காப்பியை வந்து 10 காப்பியோ 20 காப்பியோ 50 காப்பியோ 100 காப்பியோ கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு காப்பி மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு மிச்சம் ஜெராக்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ஜெராக்ஸ் வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுட்டு. நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. அது 100 காப்பினாலும் சரி, 500 காப்பினாலும் சரி, 1000 காப்பினாலும் சரி, ஜெராக்ஸுக்கும் பிரிண்ட்டுக்கும் ஒரே தான் மேட்ச் பண்ணுங்கள். என்னுடைய ரெக்கமெண்ட் பேசி என்ன அப்படின்னா 3 ரூபா. நான் சொல்கிறது வந்து ஸ்மால் ஸ்கேல் ஜெராக்ஸு. ஒரு சில பேர் வந்து லார்ஜ் ஸ்கேல் ஜெராக்ஸ், ஒரு ஜெராக்ஸ் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 5 மிஷின் 6 மிஷின் பெரிய பெரிய மிஷின் வச்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அவங்களும் 50 பைசா 1 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது செட் ஆகாது. நான் சொல்கிறது வந்து ஒரு சின்ன ஷாப். ஓகே சார், சின்ன ஷாப்பில் வந்து ஒரு சைடு ஜெராக்ஸோ பிரிண்டோ 3 ரூபான்னு சொல்கிறீங்க. 2 சைடு எடுத்தால் ஓகே, அதையும் பார்த்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து சிங்கிள் சைடு, சரிங்களா? சிங்கிள் சைடுக்கு 3 ரூபாங்கிறேன். இப்போ ஒரு சில பேர் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 பேஜ் 200 பேஜ் கொண்டு வருவாங்க. அவங்களாம் வந்து சிங்கிள் சைடுக்கு எடுத்தால் ஸ்டடி பர்பஸ் தான், ஒரு எக்ஸாமுக்காக படிப்பாங்க, ஒரு 1 மந்த் 2 மந்த்தோ யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் எக்ஸாம் அப்புறம் அவங்களுக்கு தேவை இருக்காது அந்த நோட்ஸு. ஸோ அவங்க ஒரு PDF மாதிரி கொண்டு வருவாங்க பிரிண்ட்டுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேஜோ 200 பேஜோ 300 பேஜோ இருக்கும். அதை வந்து டபுள் சைடு கேட்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்னு சொல்லுவோம் நம்ம வந்து. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீ எடுக்கும்போது 4 ருபீஸ் நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது 100 பேஜ் ஒருத்தன் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம வராப்புல 100 பேஜ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேட்குறாப்புல. அந்த 100 பேஜ் பார்த்தா நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்தால் நமக்கு 50 பேப்பரில் பிரிண்ட் ஆகி வரும். 50 × 2 100, சரிங்களா? அப்போ 50 × 4 200 ரூபா அதோட காஸ்ட். புரியும்னு நினைக்கிறேன். சிங்கிள் சைடு எடுத்தால் 3 ரூபா, டபுள் சைடு எடுத்தால் 4 ருபீஸ். இது வந்து A4. அடுத்து நம்ம வந்து ஜெராக்ஸ் கடையில் கண்டிப்பாக லீகல் யூஸ் பண்ணணும். யூஸ் நீங்கள் இது இப்போ எல்லா பிரிண்ட்லேயும் வந்து லீகல் சைஸ் வரைக்கும் அக்செப்ட் ஆகுது. லீகல் சைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு வந்து 5 ரூபா வாங்குங்க. சிங்கிள் சைடு 5 ரூபா, டபுள் சைடு 6 ரூபா வாங்குங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நான் லீகல் வந்து ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே போன வீடியோ சொன்ன மாதிரி லாயரோ இல்லை ஒரு இந்த பத்திரப்பதிவு இருக்கோ, பத்திரப்பதிவு பண்ணவங்க வந்து ஜெராக்ஸ் எடுக்கவங்களுக்கு வந்து சிங்கிள் சைடு வந்து 5 ரூபா வாங்கிக்கோங்க, டபுள் சைடு வந்து 6 ரூபா வாங்குங்க. ஏன்னா இது வந்து எப்பயோ ஒரு தடவை தான் எடுப்பாங்க, அதனால் ரேட் வந்து பெருசாக அவங்க பார்க்க மாட்டாங்க. கேட்டால் சொல்லுங்கள், இது வந்து லீகல் சைஸு, இதுக்கு இந்த காசு வரேன்னு சொல்லி நீங்கள் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க கஸ்டமருக்கு. ஸோ இது வந்து நான் சொன்னது வந்து ஒரு 10 பேப்பர், 20 பேப்பர், 50 பேப்பர் வரைக்கும் இதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் இந்த ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பல்காக யாராவது கொண்டு வராங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஆளுங்க வந்து 200 காப்பி ஜெராக்ஸு, ஒரு சர்டிஃபிகேட்டோ டிசியோ எல்லாம் 5 5 காப்பி 10 10 காப்பி கேட்குறாங்க. கண்டிப்பாக அந்த +2 முடிச்சுட்டு காலேஜ் சேர்றவங்களுக்கு வந்து நிறையா அந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஒரு 5 copy, 10th mark sheet, 12th mark sheet, அப்புறம் வந்து என்னது இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ இது மாதிரி எல்லாம் வந்து 10 10 காப்பி வைப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு 50 காப்பி மேலே தாண்டினா ஒரு சிங்கிள் சைடு எடுத்துருந்தா ஒரு 2.5 ருபீஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? 50 காப்பி மேலே எடுத்திருந்தா ஒரு 2000 ரூபா போட்டுக்கோங்க. ஒரு இல்லை 20 காப்பி 30 காப்பினா அதே காஸ்ட் வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து இந்த ரேட்டை நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு ப்ராஃபிட் வரும். 3 ரூபாய்க்கு கீழே நீங்கள் ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டே சொல்லிடுங்க காஸ்ட் வந்து single side 3 rupees, double side 4 rupees. ஏன்னா ஒரு சில பேர் வந்து எடுத்த பிறகு என்ன அந்த கடையில் தான் வந்து 2 ரூபா தான் தராங்க, நீங்கள் 3 ரூபா கேட்க சொல்லுவாங்க. ஸோ பெட்டர் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு 3 ரூபாய்க்கு தகுந்த குவாலிட்டி கொடுத்துருங்க. நான் ஏற்கனவே போன வீடியோ சொன்ன மாதிரி 75 GSM use பண்ணுங்கள். நீங்கள் இங்க் டேங்க் யூஸ் பண்ணீங்கன்னா எப்படின்னா, நீங்கள் இங்க் டேங்க் பிரிண்ட் யூஸ் பண்ணால் 75 GSM use பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி அதோட ரீசன் எதுக்குன்னு சொல்லிட்டு போன வீடியோ ஆல்ரெடி டீட்டெயிலாக போட்டிருப்பேன். இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் வந்து இங்க் டேங்க் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் சின்ன சின்ன ஜெராக்ஸ் கடையில். ஏன்னா அதுதான் நமக்கு ஒரு 20,000 25,000 பட்ஜெட்டில் கலரு வித்து கலரோட கிடைக்கக்கூடிய பிரிண்ட்ரு. ஸோ நீங்கள் வந்து இங்க் டேங்க் யூஸ் பண்ணால் 75 GSM use பண்ணால் உங்களுக்கு பேப்பர் குவாலிட்டி நல்லாயிருக்கும், பிரிண்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதை நம்ம பிரிண்ட் கிளியராக இருந்தாலே 100 ரூபா, இது 3 ரூபா தைரியமாக வாங்கலாம். ஸோ நீங்கள் வந்து பேப்பர் குவாலிட்டி வந்து நல்லா நீட்டாக இருந்தால் 3 ருபீஸ் கொடுக்கறதுக்கு யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து 3 rupees Xerox and print single side 3 rupees A4 சைஸ்க்கு, லீகல் சைஸ்க்கு 5 ரூபா, டபுள் சைடு 6 ரூபா. ஸோ இது வந்து A3 பார்த்தா A4 பார்த்தாச்சு, லீகல் சைஸ் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா A3. So A3 print maximum நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். பட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். A3 நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து single side black and white வந்து ஒரு 10 ருபீஸ் பண்ணுங்கள். டபுள் சைடுக்கு வந்து ஒரு காட்டணும் பேப்பரை. ஸோ தான் A3. நமக்கு ஆல்ரெடி A3 use பண்ணுறோம். சிங்கிள் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சைடு பிரிண்டோ ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு 10 ரூபா வாங்குறோம் black and white. Double side எடுக்கிறதுக்கு 15 ரூபா வாங்குறோம் பிளாக் அண்ட் ஒயிட்டு. இதே கலர் எடுத்தாங்கன்னா 20 rupees, 30 rupees. Single side எடுத்தால் கலர் 20 ருபீஸ், டபுள் சைடு எடுத்தால் கலர் 30 ருபீஸ். ஸோ இதை நீங்கள் மேட்ச் பண்ணால் உங்களுக்கு ஓரளவு வந்து ப்ராஃபிட், ஓரளவில் நல்ல ப்ராஃபிட்டே கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு டெக்னிக்கல், இது ஒரு டெக்னிக்கல் பிஸ்னஸ் ரகசியம் கூட சொல்லலாம். ஸோ ஒரு சில பேருக்கு தான் இது தெரிய வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட, அதாவது ஒரு தொழில் ரகசியம் சொல்லலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு 3 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம், டபுள் சைடு வந்து 4 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 பேஜ், 200 பேஜ், 300 பேஜ்னு கொண்டு வருவாங்க பிரிண்ட்டுக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம அவங்கள்ட்ட வந்து சிங்கிள் சைடு போட்டாலே வந்து 100 பேஜ்னா 300 ரூபா ஆச்சு. டபுள் சைடு போட்டால் கூட 50 × 4 200 ரூபா ஆச்சு. ஸோ அவங்க வந்து 200 ரூபாய்க்கு இவ்வளோ பிரிண்ட் எடுக்கணும்னு யோசிப்பாங்க. நமக்கு வந்து கஸ்டமரையும் விடக்கூடாது, நம்ம ரேட்டும் கம்மி பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இது ரொம்ப ரொம்ப கவனிச்சு பாருங்கள். இது ஒரு ரொம்ப முக்கியமான டீட்டெயிலு, யூடியூப்லேயே வராத டீட்டெயில் நம்ம சொல்கிறோம். ஸோ நல்லா உன்னிப்பாக கவனிங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து என் சிஸ்டத்தில் வந்து 154 பேஜ் உள்ள ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து சிங்கிள் சைடு எடுத்தால் என்னோட சார்ஜ் வந்து 3 ருபீஸ், ஓகேங்களா? அப்போ 154 இன்ட்டு 3 ரூபா போட்டால் 452, 450 ரூபாய்க்கு மேலே போயிடும், தோராயமாக சொல்கிறேன். இதே தானே டபுள் சைடு எடுத்தால் கூட 154 டிவைட் பை 2 போட்டால் உங்களுக்கு 77 வரும். 77 இன்ட்டு 4 போட்டாலும் எப்படி பார்த்தாலும் பாருங்கள், காஸ்ட் பாருங்கள். நான் வேணால் கால்குலேட்டர் உங்கள் லைவாக போட்டு காட்டுறேன். கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், இது 154 பேஜ், 154 இன்ட்டு 3, ஸோ 462 ரூபா போகிறோம். இது சிங்கிள் சைடு எடுத்தா. இதே 154 பேஜ் ரெண்டு சைடாக எடுத்தா டிவைட் பை 2, ஸோ 77 பேஜ் வரும், இன்ட்டு 4 ரூபா. ஸோ 308 ரூபா போகுது. இன்னும் அவன் வந்து ரொம்ப வந்து அது 300 ரூபா வந்து அதிகம் தான். ஸோ இவங்க இந்த மாதிரி கஸ்டமர் என்ன பண்ண தெரியுமா? நம்ம கஸ்டமர், நான் திரும்ப சொல்கிறேன், கஸ்டமர் விடக்கூடாது. நம்ம கஸ்டமர் இந்த மாதிரி நம்ம அதிகமாக பேஜ் உள்ள வர்ற பிரிண்ட் அவுட் எடுக்கிற கஸ்டமர் வந்து எப்பயுமே விடக்கூடாது. ஸோ இதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ பாருங்க, இந்த ஃபைலை நான் க்ளோஸ் பண்ணுறேன், சரிங்களா? இதான் நான் அந்த அவங்க அனுப்பிச்ச ஃபைலை வந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, டிடி பாருங்க, DT manual level Y sir Y TT manual. இது பாருங்க, இதை வந்து நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ண உடனே வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஓப்பன் வித் இருக்கலாம், ஓப்பன் வித் போங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வரும். அடாப்ட்டு, கோரல் என்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட கோரல் இருந்தால் வரும், இல்லைனா வராது. அப்புறம் வந்து ஃபயர் ஃபாக்ஸ், கூகுள் குரோம். இந்த கூகுள் குரோம் கிளிக் பண்ணுங்க. ஸோ கூகுள் குரோம் இதை கிளிக் பண்ண உடனே வந்து நமக்கு இப்படி வரும் பாருங்க. அது ஓப்பன் ஆகுது பாருங்க, ஓப்பன் ஆயிடுச்சா? இப்போ பாருங்க, 154 பேஜ் காட்டும் பாருங்க. 1 of 154, சரிங்களா? இப்போ நான் வந்து பாருங்க கண்ட்ரோல் பி கொடுக்குறேன். கண்ட்ரோல் பி ஆனால் பிரிண்ட் எடுக்கணும், கண்ட்ரோல் பி, சரிங்களா? இப்போ பாருங்க, என்னோட ஆப்ஷன் வந்து இருங்க, டபுள் சைடு ஆப்ஷன் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சைடு மாற்றிக்கிறேன். இருங்க, பிரிண்ட் ஆன் போத் சைடு பாருங்க, அதை நான் ஃபர்ஸ்ட் எடுத்து விட்றேன். அதாவது சிங்கிள் சைடுக்கு. இப்போ பாருங்க, 154 பேஜ் வந்துருச்சா? இப்போ பாருங்க, கீழே வந்து பிரிண்ட் ஆன் போத் சைடு என்னோட பாரு பென் வைக்கிறேன் பாருங்க. ஸோ இதான் வந்து பிரிண்ட் ஆன் பென்னு பாருங்க, பிரிண்ட் ஆன் போத் சைடு இருக்குல்ல, இது வந்து ஆஃப்ல இருக்குது. இந்த பாக்ஸ்க்குள்ள டிக் பண்ணால் தான் வரும். இப்போ சிங்கிள் சைடு நான் எடுக்கணும்னா டேரெக்டாக நான் வந்து பிரிண்ட்டை செலக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பிரிண்ட் செலக்ட் பண்ணிட்டு A4 default வரும், பிரிண்ட் கொடுத்துருவோம். இது சிங்கிள் சைடுக்கு. ஆனால் சிங்கிள் சைடு எடுத்தால் 162 ரூபா சார்ஜ் ஆகும். சரி, நான் டபுள் சைடு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்? இந்த ஆப்ஷன் கீழே போயிட்டு பிரிண்ட் ஆன் போத் சைடு கொடுத்துருவோம். இப்போ பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து 77 சீட் வந்துடும். 77 சீட்டு போட்டாலும் என்னோட சார்ஜ் வந்து 308 ரூபாய்க்கு மேலே போகுது. கஸ்டமர் இன்னும் வந்து கம்மியாக கேட்குறான். அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? ரொம்ப கவனிங்க. இதே ஆப்ஷனை போயிட்டு இந்த பேப்பர் பாருங்க, என்னோட கர்சர் பாருங்க, பேப்பர் பெர் ஷீட்டுன்னு இருக்குல்ல, அதில் ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்க. அதாவது இதை கிளிக் பண்ண உடனே 1, 2, 4, 6, 9, 16 வருது தெரியுமா? அதாவது இப்போ நான் ரெண்டு செலக்ட், ஒன்று வந்து ஒரு பேஜுக்கு ஒன்று தான் வரும். நீங்கள் ரெண்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன். ரெண்டு செலக்ட் பண்ணால் பாருங்க, இப்போ ஒரே பேஜில் நம்ம ரெண்டு பேப்பர் பிரிண்ட் ஆகி வரும் பாருங்க. லோட் ஆகிட்டு இருக்கு. ப்ரீவியூ காட்டும் பாருங்க, உங்களுக்கு புரியும் பாருங்க. இது வந்து பேஜ் 1, இது பேஜ் 2. இதை நம்ம டபுள் சைடு பிரிண்ட் எடுக்கும்போது ஒரே பேப்பரில் 4 பேஜ் வரும். அப்போ இதோட காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க பார்ப்போம். கால்குலேட்டரில் போங்க, கால்குலேட்டர் எடுப்போம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால்குலேட்டர் எடுத்துருவோம். மொத்தம் 154 பேஜ் இருக்குது. ஓகே, 154 டிவைட் பை ஒரு பேப்பரில் எத்தனை பேப்பர் எடுப்போம், எத்தனை பேஜ்? 4 பேஜ். 154 டிவைட் பை 4 போட்டால் உங்களுக்கு மொத்தம் 38 பேப்பர் தான் வரும். 38, 39 பேப்பர் வச்சுக்கோங்க. 39, அதாவது ரெண்டு சைடு எடுத்தால் நம்ம சார்ஜ் எவ்வளவு? 4 ரூபா. ஓகே, 4 ரூபாவில் போயிட்டு 139 இன்ட்டு 4 156 ரூபா. இதுதான் சிம்பிள். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா உங்களுக்கு கஸ்டமர் வந்து உங்களை தேடி வருவாங்க, சார்ஜும் கம்மியாகும். அதாவது நம்மளுடைய ரெக்குயர்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகணும், அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் இன்னொரு தடவை கூட சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் க்ளோஸ் பண்ணுறேன் பாருங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு இது பாருங்க, இதான் இந்த ஃபைல் தான் YTTன்னு இருக்கலாம் கர்சரு. இதான் என்னோட 154 பேஜ். ஸோ இதை கிளிக் பண்ணுறேன், ஓப்பன் வித் கொடுக்குறேன். ஓப்பன் வித்துட்டு போயிட்டு கூகுள் குரோம் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். நான் ஏற்கனவே வந்து டபுள் சைடு டிஃபால்ட்டாக நான் கொடுத்துருக்கேன், அதனால வந்து 77 பேஜ் தான் காட்டும் பாருங்க. பாருங்க, இதான் வந்து கூகுள் குரோமில் ஓப்பன் ஆகும். இதை நான் கண்ட்ரோல் பி கொடுக்கேன். கண்ட்ரோல் பி கொடுத்தா உங்களுக்கு பிரிண்ட் ஆப்ஷன் வரும். பாருங்க, இது வந்து டபுள் சைடு கிளிக் ஆயிருக்கு, செலக்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் லோட் ஆகும், ஏன்னா ஃபைல் அதிகமாக இருக்குல்ல, அதனால. பாருங்க, இப்போ இது வந்து மொத்தம் பாருங்க 177 பேஜ் காட்டுது. டபுள் சைடு பாருங்க, இப்போ ஆனில் இருக்கும் பாருங்க. பாருங்க, பிரிண்ட் ஆன் போத் சைடு இருக்கா, இது டிக் மார்க் இருக்கா? ஸோ இதை வந்து டபுள் சைடு. ஸோ இதை வந்து இன்னும் காஸ்ட் கம்மி பண்ணணும் அப்படின்னா வந்து 2 கொடுங்க. 2 கொடுத்தா அவங்க ஸ்டடி பர்பஸ் தானே. நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேக்ஸ் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நான் சொல்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நீங்கள் அந்த மாதிரி இந்த பத்திரப்பதிவு, அந்த நம்ம அப்பார்ட்மெண்ட்லாம் வீடு வாங்கியிருப்பாங்க, அவங்களாம் 70 பேஜ் 80 பேஜ் கொண்டு வந்தால் இந்த மாதிரி தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரீடு கரெக்டாக பண்ணணும், அவங்க வந்து லைஃப் லாங் வச்சுருப்பாங்க. இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஒரு எக்ஸாம் பர்பஸ் மட்டும்தான், ஒரு 2 மாதம் 3 மாதம் பர்பஸ் தான் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸோ உங்களுக்கு இது நல்ல ஒர்க் அவுட் ஆகும் பாருங்க. 39 பேஜ் ஷீட்டு காட்டுது பாருங்க. ஸோ 39 இன்ட்டு 4 போட்டால் 156 ரூபா தான் வருது. கஸ்டமருக்கும் வந்து அது ஒரு அதிக அமௌண்ட்டாக தெரியாது, நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டு இது சால்வ் ஆயிரும். டபுள் சைடு 4 ருபீஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களை தேடி வருவான். 500 பேஜ் இருந்தாலும் இப்போ இதே 500 பேஜ்னு வச்சுக்கோங்களேன், கால்குலேட்டர் எடுங்க. 500 பேஜ் இருந்தால் கூட உங்களை தேடி வருவான். இப்போ 500 பேஜுக்கு நம்ம சிங்கிள் சைடு 3 ரூபா 2 ரூபாய் போட்டால் வைங்க. சிங்கிள் சைடு நம்ம 2 ரூபாய் எடுக்கிறோம், ஒஸ்ட் கண்டிஷன் சொல்கிறேன். 2 ரூபா எடுத்தாலும் எவ்வளோ ஆச்சு? 500 பேப்பருக்கு 1000 ரூபா ஆச்சா? இதே 500 பேப்பர் நான் வந்து டிவைட் பை 4 125, 125 டபுள் சைடு 3 ருபீஸே வச்சுக்கோங்க.
375 நாள் மேட்ரு முடிஞ்சிடும். ஐ மீன் அவனுடைய இது முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலாக நீங்கள் பண்ணுங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நிறைய ஆப்ஷன் வரும். ஸோ இதான் பிரிண்டர் செக்மெண்ட்டோட காஸ்ட் நான் சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா லேமினேஷன். லேமினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக பண்ண முடியும். நம்ம வந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கென்ட் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், கென்ட்டு இது வாங்கி 2.5 வருஷம் ஆச்சு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2500 தான் வாங்கினேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 வாங்கினேன். இன்னும் இந்த வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. இதுக்கு பேக்கப்பாக நம்ம என்ன வச்சுக்கோம் அப்படின்னா பிளாக் கோல்டு. ஃபர்ஸ்ட் நான் இதான் வந்து யூஸ் பண்ணேன், ஒரு 2 இயர்ஸ் யூஸ் பண்ணேன். பட் அது கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. இதுவும் நல்ல மிஷின் தான். ஆக்சுவலாக நான் இந்த கம்பெனி தான் ஃபர்ஸ்ட் நான் வாங்கலாம்னு கேட்டேன். என்னோட சப்ளையர் வந்து இப்போதைக்கு இதாக இருக்குது, ட்ரை பண்ணுங்க, இது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து காஸ்ட் பார்த்தேன், ஒரு 2500 தான் சொன்னாங்க. சரி ஓகே 2500 தான் நான் வாங்கிக்கலாம்னு பார்த்துட்டு இது வாங்கினேன். அதோட இது நல்லா இருக்கு. ஸோ என்னோட ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா கென்ட்டும் நல்லா இருக்கு, கென்ட்டும் அந்த பிராண்ட் வாங்க, அதுவும் நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது நம்ம அது பிளாக் கோல்டு, இதுவும் நல்லா தான் இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 4500 ஆச்சு. இப்போ நான் முத முதல் வாங்கும்போது 3500, இன்னைக்கு இப்போ 2025ல வாங்கினேன். ஸோ அப்போ இதோட காஸ்ட் 4500 ரூபா. இது 2500 ரூபா தான். பட் 2500 பெஸ்ட்டு. இது 2 வருஷம் ஆச்சு, இன்னும் எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 500 600க்கு மேலே 1000 கிட்ட வரைக்கும் நம்ம லேமினேஷன் பண்ணியிருக்கோம். ஓகே, லேமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐடி கார்டு சைஸ் உங்களுக்கு தெரியும். ஆதார் கார்டுலாம் நம்ம ஆதார் கார்டு ஐடி கார்டு சைஸ் சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம 30 ரூபா சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஆதார் லென்த்து, ஆதார் வந்து கொஞ்சம் ஒரிஜினல் எப்படி வருமோ அது அப்படியே ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு 35 ரூபா வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து A5 size, A5, A5, A4 ரெண்டும் ஒரே ரேட்டாக போடுங்க. 40 ரூபா வாங்கிக்கோங்க. 30, 35, 2 40. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைஸ் இருக்குது, அது என்னன்னா லீகல். பாருங்க, இது வந்து லீகல் லேமினேஷன். ஸோ லீகலுக்கு வந்து 45 ரூபா வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு ஷீட்னா 50 ரூபா கூட வாங்கலாம். உங்களுக்கு 2-3 ஷீட்டு லேமினேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா 45 ரூபா போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் A3 இருக்குது, A3 lamination இருக்குது, அது உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. ஸோ A3 பாருங்க, உங்களுக்கு வச்சா தெரியும். இந்த A3 உங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஷீட்னா 80 ரூபா வாங்கிக்கோங்க. 2, 3, 4, 5 மாதிரி 5 அந்த மாதிரி வந்தால் 75 ருபீஸ் சார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த சார்ஜ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் 40% 50% ப்ராஃபிட் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது இது வந்து ஸ்பைரல் பெண்டிங். ஸ்பைரல் பெண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கென்ட் யூஸ் பண்ணுங்க. இதுவும் கென்ட் நல்லா இருக்குது. ஸோ நான் வந்து கொஞ்சம் இங்கெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணலை, நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. இது வாங்கி கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆச்சு. கென்ட்டு இதுவும் அது ஒரே டயத்தில் வாங்கினது தான். ஸோ நல்லா ஒர்க் ஆகுது. கென்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே டயத்தில் வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து 10 to 12 paper வைங்க, ரொம்ப வைக்காதீங்க. ஏன்னா 75 GSM use பண்ணீங்கன்னா ஒரு 10 to 12 page வச்சு வச்சு நீங்கள் பஞ்ச் பண்ணுங்கள். அதுக்கு மேலே பஞ்ச் பண்ணாதீங்க. அதான் ரெக்கமெண்டேஷன். இது வரைக்கும் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 50 ருபீஸ், அது வந்து அப் டு 50 பேஜஸ். அதாவது எப்பவுமே ஸ்பைரல் பெண்டிங் பண்ணும்போது நம்பர் ஆஃப் பேஜை வச்சு தான் நம்ம வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியும். நீங்கள் மினிமம் சார்ஜ் வந்து 50 ரூபா. அந்த 50 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு 30 பேஜ், 40 பேஜ், 50 பேஜுக்குள்ளே வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணிக்கோங்க. 50 ரூபாய்க்கு அதிகமாக போனால் காஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அது காஸ்ட் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். நான் ஆல்ரெடி சார்ட் போட்டு வச்சுருக்கேன், அதனால் வந்து அதவே காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதான் என்னோட சார்ட்டு. உங்களுக்கு வந்து இதில் நான் லாஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சார்ட் படி நீங்கள் போங்க, கரெக்டாக இருக்கும். Spiral binding A4 up to 50 pages 50 rupees, 50 to 75 pages 60 rupees, 70 to 100 pages 80 rupees, 100 to 150 pages 120 rupees, 150 to 200 to 150 pages. 200க்கு மேலே இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது 500 பேஜ் 1000 பேஜ் இருந்தால் ஒரே புக்கு போடாதீங்க. ஏன்னா அதில் வந்து நமக்கு பேக் நம்ம ஒரு பேப்பர் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆனால் கூட அது ஸ்பைரல் பண்ணி போடும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, மேக்ஸிமம் 200 220 அந்த ரேஞ்சில் வச்சு ஒரு புக்காக போட்டுக்கோங்க. இந்த 1000 பேஜ் கொண்டு வரது ரொம்ப ரொம்ப சாரி ரேரு தான், எப்பயாவது தான் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வந்தால் கஸ்டமர் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், சார் இவ்வளோ ஒரே புக்காக பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ஒரு 3 புக்காவோ இல்லை 4 புக்காவோ போட்டால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ 1000 புக்கு வந்து ஒரே நாள் படிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் அவங்களுக்கு, ஏன்னா கஸ்டமருக்கு வந்து அவங்களோட மைண்ட் செட் வேற இருக்கும், அவங்கள வந்து கன்வீன் பண்ணணும். அதான் ஒரு பிஸ்னஸ் மேனும் கூட நல்ல ஒரு இது பேச்சு திறமை. ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு வந்து கஸ்டமரை கன்வின்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஸ்டமர் நீங்கள் வந்து நீங்கள் சொல்றதுக்கு ஓகேன்னு சொல்ல வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து சொல்லுங்கள், சார் இப்போ 1000 புக்கு நான் ஒரே புக் ஸ்பைரல் பண்ணி போட்டால் உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே நீங்கள் 2 புக்கு 3 புக்கு போட்டால் ஸோ நீங்கள் வந்து புக் 1 பார்ட் இல்லை பார்ட் 1 பார்ட் 2 இல்லை book 1 book 2 book 3 இந்த மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பார்ட் தேவையோ அதை மட்டும் கொண்டு கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சார்ஜ் வேணால் ஒரு 50 ருபீஸ் முன்னப்ப நான் உங்களுக்கு கம்மி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஸோ இதை வந்து பாருங்கள், அதான் நான் 200 பேஜ் தான் எடுத்திருக்கேன். 200 250 வரைக்கும் இப்போ 200 பேஜ் தான் வச்சிருக்கேன். நீங்கள் 250 வந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 30 ரூபா 40 ரூபா வாங்கிக்கோங்க. ஸோ நான் வந்து மேக்ஸிமம் 200 வரைக்கும் போட்டிருக்கேன். A4, அது A4, A3 அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப் டு 50 பேஜஸ் வந்து 100, 50 to 75 120, 70 to 100 150. So அதை A3 விட A4 விட ஆல்மோஸ்ட் டபுள் வரணும், டபுள் வரக்கூடாது. ஸோ அதை மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ரைஸ் லிஸ்ட் பார்த்தா உங்களுக்கு பெஸ்ட்டு வந்து ஒரு அதாவது நல்ல ப்ராஃபிட் பண்ணக்கூடிய ஒரு ஷெட்யூல். இன்னொன்று வந்து இது வந்து மார்க்கெட்டை விட ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. நாம் இந்த உங்களுக்கு இந்த ப்ரைஸ் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப கம்மின்னு சொல்ல மாட்டாங்க. இது ஒரு மிடில், அதாவது நீங்கள் ஒரு இந்த ப்ரைஸ் லிஸ்ட் வச்சுட்டு சிட்டியில் உள்ளவங்களுக்கும் ப்ராஃபிட் எடுக்க முடியும். இந்த வில்லேஜ் சைடு டவுனு பஞ்சாயத்தில் உள்ள ஜெராக்ஸ் ஷாப்லையும் இந்த நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் போட்டிங்கன்னா நீங்கள் மினிமம் லாபம் எடுத்துடலாம். ஸோ இது கம்மியாக வந்து என்னோட ரெக்கமெண்டேஷன் கிடையாது, இது கம்மியாக போகாதீங்க. பட் கம்மியாக போனால் கஸ்டமர் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி உங்கள் ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன், ஆனால் ஒரு பேஜில் 2 வரும். ஏன் இதே தான் வந்து நான் ஒரு பேஜில் 2 காமிச்சேன், அந்த 154 பேஜ் காமிச்சேன் தெரியுமா பிரிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். லேமினேஷனும் இதில் போட்டுக்க பாருங்கள். Lamination A4 40 rupees, A3 75 rupees. 75 rupees நான் ஒரு ரெண்டு, ஏன்னா எப்பயுமே வந்து A3 வந்து ஒரே ஒரு பேஜ்னு 80 ரூபா கூட வாங்கலாம். பட் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக 75 ருபீஸ் கீழே வாங்காதீங்க. A5 30 rupees, ID card 30 rupees, legal 45 rupees. So இதை மேட்ச் பண்ணுங்கள், இதே உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் பண்ணக்கூடிய இதாக இருக்கும். இது போக நீங்கள் வந்து உங்கள் ஜெராக்ஸ் ஷாப்பில் வந்து இன்னும் நிறைய ப்ரைஸ் லிஸ்ட் இருக்குது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் வந்து நம்ம வேற என்ன சொல்லலாம், இன்னும் ஸ்பைரல் பைண்டிங், இன்னும் இது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நான் வந்து பண்ணி கொடுக்குறேன் ஆல்ரெடி. அது வந்து ஒரு 5 ஃபோட்டோ வரும், A4ல தான் எடுத்து கொடுப்பேன். பட் அது எல்லாரும் பண்ணுறீங்களான்னு தெரில. அப்புறம் பிவிசி கார்டு சொல்லாமல் இருந்தேன். பிவிசி கார்டு வந்து எல்லாரும் பண்ணுறதில்ல, ஒரு சிலர் தான் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே உள்ள ரேட்டு, சிட்டிக்குள்ள ரேட் எவ்வளோன்னா 120லேருந்து 150 வரைக்கும் வாங்குறாங்க ஒரு பிவிசி கார்டுக்கு. பட் நீங்கள் அதை வந்து நம்மகிட்ட வந்து பிவிசி கார்டு இல்லை, அதனால் வந்து எனக்கு வேணும்னா எனக்கு ரெகுலர் கஸ்டமர் வருவாங்க, கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்ச கடை நமக்கு ஒரு டைப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு நான் போனால் எனக்கு ஒரு 80 ரூபாய் பண்ணி கொடுப்பாங்க. நான் அவங்க வந்து நல்ல டைப்பில் இருக்கேன், எனக்கு 80 ரூபாய் கொடுப்பாங்க. நான் ஒரு 20 ரூபா 25 ரூபா மார்ஜின் வச்சு கஸ்டமருக்கு வந்து 100 ரூபாயோ 110 ரூபா கொடுப்பேன். ஆனால் நீங்கள் அவங்களே வந்து அதே கஸ்டமர் டேரெக்டாக அந்த நான் அங்கே அனுப்புனா 120 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க குறைஞ்சபட்சம். ஸோ இதான் வந்து இந்த ஜெராக்ஸ் கடையோட பிஸ்னஸோட ரேட்டு, ப்ரைஸ் லிஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வீடியோ இன்னும் அடுத்தடுத்து நான் போகிறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ நான் கேட்குறது உங்கள்கிட்ட ஒரே ஒரு உங்கள் சப்போர்ட்டும். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நான் சொல்கிற டீட்டெயில் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. Thanks for வாட்சிங் my video. Please support my video.